முன்னோர்களுக்கு உகந்த தை அமாவாசை. அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதில் மிக சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக தை அமாவாசை கருதப்படுகிறது. அதை அடுத்து அதன் சிறப்பு மற்றும் முக்கியத்துவம் குறித்து அறிந்திடலாம். ஒரு ஆண்டில் முன்னோர்களுக்கு மொத்தம் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் வலியுறுத்துகிறது. அதாவது சுமாராக ஒரு ஆண்டில் நான்கு நாட்களுக்கு ஒரு முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. சாஸ்திரத்தை முறையாக கடைபிடிக்கும் அந்தணர்களாலே கூட இத்தனை தர்ப்பணம் செய்ய முடியுமா என்று தெரியவில்லை. அவ்வாறு இருக்கையில் மற்றவர்களால் எவ்வாறு கடைபிடிக்க முடியும்? அதற்கு வாய்ப்பிருக்காது என்பதால் தான் ஒரு வருடத்தில் வருகிற பன்னிரண்டு அமாவாசை தினங்களிலாவது முன்னோர்களுக்கு பிதுர்க்கடன் செய்திட வேண்டும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் இன்று தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பது அவசியமாக கருதப்படுகிறது. ஒரு ஆண்டில் பன்னிரண்டு அமாவாசைகளிலும் விரதமிருந்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசைகளில் மட்டுமாவது தர்ப்பணம் செய்திட வேண்டும் என்று கூறப்படுகிறது. இந்த மூன்று அமாவாசைகளிலும் தை அமாவாசை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. உத்தராயண காலம் மிகுந்த புண்ணிய காலம் என்பதால் அதில் வருகிற தை அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால் இந்நாளில் கண்டிப்பாக தவறாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. எமலோகத்தில் இருந்து யமதர்மனின் உத்தரவின் பேரில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு மகாலய பக்ஷ காலத்தில் பூலோகத்திற்கு புறப்பட்டு வருகிற முன்னோர்களின் ஆத்மாக்கள் தை அமாவாசையில் புறப்பட்டு செல்வதாக ஐதீகம். அவ்வாறு முன்னோர்கள் பித்ருலோகத்திற்கு திரும்பும்போது தர்ப்பணம் வழங்குவதை ஏற்று மகிழ்ச்சியுடன் ஆசீர்வதித்து செல்வார்கள் என்பது நம்பிக்கை. அதனால் குடும்பத்தின் வளர்ச்சி சிறப்படைந்து நல்ல உயர்வான வாழ்க்கை, செல்வ வளம் கிடைத்து மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலவும். எனவேதான் தை அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்திட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. சூரியன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்வதே தை மாதமாகும். அதாவது சனியின் வீடான மகரத்தில் அவரது தந்தையான சூரியன் பிரவேசிக்கின்றார். ஜோதிட ரீதியாக சூரியனை பிதுர்காரகன் என்றும் சந்திரனை மாதுர்காரகன் என்றும் கூறுகிற நிலையில் சூரியனும் சந்திரனும் சனி வீட்டில் சந்திக்கும் போது ஏற்படுகிற தை அமாவாசை தனி சிறப்பாக கருதப்படுகிறது. தை அமாவாசை தினத்தில் புனித நீர்நிலைகளில் நீராடி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பாகும். அவ்வாறு இன்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை வழிபடலாம். இவ்வாறு நாம் அளிக்கின்ற எள்ளும் தண்ணீரும் அவர்கள் எந்த லோகத்தில் இருக்கிறார்களோ அங்கு அவர்களுக்கு தேவையான உணவாக பித்ரு தேவதைகள் வழங்குவதாக கருட புராணம் கூறுகிறது. மேலும் முன்னோர்களை நினைத்து படையலிட்ட பின்னர் உணவருந்த அவர்கள் வாழ்த்து கூறி ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். அதேபோல் இன்று பசுக்களுக்கு அகத்திக்கீரை, காகம், எறும்பு போன்ற பிற உயிரினங்களுக்கு உணவு வழங்குவது நல்லது. மேலும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதும் சிறப்பு.
எனவே இன்று அவசியம் தவறாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களின் ஆசியை பெற்றிடுங்கள். தை அமாவாசையின் முக்கியத்துவத்தை இதுவரை தர்ப்பணம் செய்யாமல் இருப்பவர்கள் அறிந்திட ஷேர் செய்யுங்கள். நன்றி.